அம்மா.
ஏன்ப்பா நான் தூக்கிட்டான்?
ஆனா அண்ணா ஒரு ஒரு தூக்கிட்டு வரேன். அது வரைக்கும் தூக்கிட்டு வரேன், அதுக்கப்புறம் தூக்கி வாங்கிக்க.
உங்கள் அம்மா அப்புறம் சமாளிக்கலாமா?
காலெல்லாம் பின்னல் ஆடுது.
திண்ணலாடுதா? தக்கத்தீம் போடுதா காலு?
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் ரொம்ப நாள் ஆகுது இல்லைப்பா இதெல்லாம். அப்புறம் அப்போ தூக்கணும் தானே. காட்டு, நான் தூக்கிட்டா?
இந்த அது வரைக்கும் தூக்கிட்டு வரேன். அப்புறம் வாங்கி. ஆமாம் ஆமாம், மூச்சு வாங்குது, நெஞ்செல்லாம் அடைக்குது.
அட என்னப்பா கேமரா தூக்கிட்டு போகிறதுக்காவா?
பில்லு கட்டு மாதிரி தூக்கிட்டு வந்தேன்ல நான்.
பாருங்கப்பா, நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா வயசானவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நல்ல வேலை, நல்ல வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டோம். இல்லைன்னா இந்த ஆறே 3/4 கிலோமீட்டர் இருக்க மாட்டேங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆற்றையே இவங்க கடந்து போயிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் மாட்டை அந்த நடு ஆற்றுல இருக்கும், நடு ஆற்றுலேருந்து அதுக்கப்புறம் ஓட்டிகிட்டு வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாத்தையும்
இது பாருங்கள், இந்த எதிர் மோட்டெலாம் ஏறணும் வீட்டுக்கு. பின்னால் மாடுப்பா.
ஆமாம்.
இந்த இடத்தெல்லாம் காட்டு ஃப்ரெண்ட்ஸ். மாட்டுக்கொட்டை ஆடெல்லாம் இருக்குது பாருங்கள், இங்கேயே போட்டு வச்சுருக்காங்க. வேலைக்கு போகிறாங்கன்ட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகல போலங்க பஸ். சரி போட்டுட்டு போய் மாடை போய் மேய்ச்சிட்டு வர வேண்டியதுதான்.
இது இப்படி போட்டுருவோம்.
ஏன்னா ஒண்டினா இழுத்துட்டு வர முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாங்களும் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஆற்றை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இது 3/4 கிலோமீட்டர் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், 1 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. எப்பயுமே இங்கே அந்த நாணா அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் கொண்டு போய் கட்டி போடுவாங்க. அதில் கட்டி போட்டாங்கன்னா அங்கே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு வாட்டி மழை டைம்லலாம் ஆற்றுல தண்ணி டக்குன்னு திறந்து விட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரிலாம் அடிச்சுட்டு போயிருக்கு மாடெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி திறந்து விட்றாங்கன்னா தெரியும், போய் உடனே அவுத்துட்டு வந்துடுவாங்க. அப்படி கவனக்குறைவில் ஒரு ஒரு வாட்டி போயிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் வேலைக்கு போகணுன்னா அதை தாண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும். ஆனால் அப்பா கஷ்டம், அதுவும் வெயிலில் போயிட்டு வரதெல்லாம் கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னப்பா வீடு பக்கத்தில் வந்துச்சாட்டுக்கு?
வந்துச்சு மாமா.
வந்துச்சா மாமா?
வந்துச்சு வந்துச்சு.
என்னப்பா நீ அது சும்மா வா, அந்த அரிசி மூட்டை தூக்கி போட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்த.
ஆமா.
என்ன வேலை எப்படி?
பால் கொஞ்சம் கறந்து எடுத்துட்டு போகலான்னு பார்த்தா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
ஆ
ஓ என்னங்க?
ஏ அது நான் முன்னாடி போயிட்டேன்னு இது பண்ண தாட்டி. ஆஹா, முட்டி தள்ளிட மாட்டுக்க. போங்க ரசா, போங்க ரசா. அப்பா, இந்த ஆற்றுல நடந்து வர்றதுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன மூச்சு வாங்குது. எப்படி தான் ரெகுலராக இதில் நடக்கிறாங்களோ. அப்பா கட்டுப்பா. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் கட்டுற இடம்.
தண்ணி.
தண்ணி கட்டணுமா? எப்படிப்பா பால் கறக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி காட்டிடணுமா?
ஆமா, தண்ணி காட்டி தானே போய் பால் கறக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா விடாது. வயிறு ஃபுல்லாக குடிக்கிறது இல்ல.
ஓஹோ, சரி சரி.
அது தண்ணி தான் அடங்குற வரைக்கும் குடிக்கணும்.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டருப்பா குடிக்கும் மாடு கேள்விப்பட்டிருக்கியா?
அதெல்லாம் கேள்விப்படல.
ம், பார்த்து.
ஐயோ,
இன்னும் ஒருத்தர் வந்துட்டார் தலைவர், பாஞ்சிட்டு வராரு பாருங்க.
தண்ணி வேற வரலையா?
தண்ணி மிச்சம் போனால் நான்.
தண்ணி இன்னும் வரலையா தெரியுமா? வந்தாலும் விடுவாங்க. ஆ ஆ
ம்.
என்னம்மா? தண்ணி வந்து நின்றுட்டான். ம், புல்லு கட்டை எப்படி போடுறது?
ஏய், கீழே ஊந்துரும் இரு. என்ன நான் போட்டு வச்சுருக்கீங்க?
அது பிள்ளை இருக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஸ்டால் இல்லையா மாமா?
பண்ணி வச்சுருக்கீங்க.
ம்.
Okay friends, bye.